ஒரு துறையிலிருந்து பாடங்கள் பெரும்பாலும் தொடர்பில்லாத துறைகளைப் பற்றி முக்கியமான ஒன்றை கற்பிக்கும். பனி யுகங்களின் பில்லியன் ஆண்டு வரலாற்றையும் உங்கள் பணத்தை வளர்ப்பது பற்றி அவை நமக்கு என்ன கற்பிக்கின்றன என்பதையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பூமியைப் பற்றிய நமது அறிவியல் அறிவு நீங்கள் நினைப்பதை விட இளையது. உலகம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்வது பெரும்பாலும் அதன் மேற்பரப்புக்கு கீழே ஆழமாக துளையிடுவதை உள்ளடக்கியது. இது சமீப காலம் வரை நம்மால் செய்ய முடியாத ஒன்று. ஐசக் நியூட்டன் நமது கிரகத்தின் சில அடிப்படைகளை நாம் புரிந்து கொள்வதற்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நட்சத்திரங்களின் இயக்கத்தை கணக்கிட்டார். 19ஆம் நூற்றாண்டு வரை விஞ்ஞானிகள் பூமி பல சந்தர்ப்பங்களில் பனிக்கட்டியால் மூடப்பட்டிருப்பதாக ஒப்புக்கொண்டனர். 1-5 வேறுவிதமாக வாதிடுவதற்கு நிறைய சான்றுகள் இருந்தன. உலகம் முழுவதும் முன்பு உறைந்த உலகின் கைரேகைகள் இருந்தன. பெரிய கற்பாறைகள் சீரற்ற இடங்களில் சிதறிக் கிடந்தன. பாறை படுக்கைகள் மெல்லிய அடுக்குகளாக அகற்றப்பட்டன. ஒரு பனி யுகம் இல்லை, ஆனால் நாம் அளவிடக்கூடிய 5 தனித்துவமான பனி யுகங்கள் இருந்தன என்பதற்கான சான்றுகள் தெளிவாகத் தெரிந்தன. கிரகத்தை உறைய வைப்பதற்கும் அதை மீண்டும் உருக்கி மீண்டும் உறைய வைப்பதற்கும் தேவையான ஆற்றலின் அளவு அதிர்ச்சியளிக்கிறது. பூமியில் உண்மையில் இந்த சுழற்சிகளுக்கு என்ன காரணமாக இருக்கலாம்? இது நமது கிரகத்தின் மிக சக்தி வாய்ந்த சக்தியாக இருக்க வேண்டும் மற்றும் இருந்தது. யாரும் எதிர்பார்த்தது போல் இல்லை. பனியுகம் ஏன் ஏற்பட்டது என்பது குறித்து ஏராளமான கோட்பாடுகள் இருந்தன. அவற்றின் மகத்தான புவியியல் தாக்கத்தை கணக்கில் எடுத்துக்கொள்வதற்கு கோட்பாடுகள் சமமாக பிரம்மாண்டமாக இருந்தன. மலைத்தொடர்களின் எழுச்சி பூமியின் காற்றை காலநிலையை மாற்றும் அளவுக்கு மாற்றியிருக்கலாம் என்று கருதப்பட்டது. மற்றவர்கள் பனிக்கட்டி இயற்கையான நிலை என்ற கருத்தை ஆதரித்தனர். இது நம்மை வெப்பப்படுத்திய பாரிய எரிமலை வெடிப்புகளால் குறுக்கிட்டது. ஆனால் இந்த கோட்பாடுகள் எதுவும் பனியுகங்களின் சுழற்சியை கணக்கிட முடியவில்லை. மலைத்தொடர்களின் வளர்ச்சி அல்லது சில பெரிய எரிமலை ஒரு பனியுகத்தை விளக்கலாம். ஐந்தின் சுழற்சி மறு செய்கையை விளக்க முடியவில்லை. 1912ஆம் நூற்றாண்டில் பூமியின் நிலையை ஆய்வு செய்து இப்போது நமக்குத் தெரிந்த பனி யுகக் கோட்பாட்டை கொண்டு வந்தார். சூரியன் மற்றும் சந்திரனின் ஈர்ப்பு விசை பூமியின் இயக்கத்தை மெதுவாக பாதிக்கிறது மற்றும் சூரியனை நோக்கி சாய்கிறது. இந்த சுழற்சியின் சில பகுதிகளில் இது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் நீடிக்கும். பூமியின் ஒவ்வொரு அரைக்கோளமும் அவை பயன்படுத்தியதை விட சற்று அதிகமாகவோ அல்லது கொஞ்சம் குறைவாகவோ சூரிய கதிர்வீச்சை பெறுகின்றன.
அங்குதான் வேடிக்கை தொடங்குகிறது. பூமியின் அரைக்கோளங்களின் சாய்வு கிரகத்தை பனியாக மாற்றும் அளவுக்கு கடுமையான குளிர்காலத்தை ஏற்படுத்தியது என்று மிலான்கோவிச்சின் கோட்பாடு ஆரம்பத்தில் கருதியது. ஆனால் விளாடிமிர் கோப்பேன் என்ற ரஷ்ய வானிலை ஆய்வாளர் மிலான்கோவிச்சின் பணியை ஆழமாக தோண்டி ஒரு கவர்ச்சிகரமான நுணுக்கத்தை கண்டுபிடித்தார். மிதமான குளிர்ந்த கோடை காலங்கள் குளிர்ந்த குளிர்காலமல்ல, பனிப்பொழிவு காரணமாக இருந்தது. முந்தைய குளிர்காலத்தின் பனியை உருக்கும் அளவுக்கு கோடை ஒருபோதும் சூடாகாத போது இது தொடங்குகிறது. மீதமுள்ள பனி அடித்தளம் அடுத்த குளிர்காலத்தில் பனி குவிவதை எளிதாக்குகிறது. இது அடுத்த கோடையில் பனி ஒட்டிக்கொள்வதற்கான முரண்பாடுகளை அதிகரிக்கிறது. இது அடுத்த குளிர்காலத்தில் இன்னும் அதிக குவிப்பை ஈர்க்கிறது. தொடர்ச்சியான பனி சூரியனின் கதிர்களை அதிகம் பிரதிபலிக்கிறது. இது குளிர்ச்சியை அதிகரிக்கிறது. இது அதிக பனிப்பொழிவை கொண்டு வருகிறது. ஒரு சில நூறு ஆண்டுகளுக்குள் ஒரு பருவகால பனிப்பொழிவு ஒரு கண்ட பனிப்படலமாக வளரும். நீங்கள் பந்தயங்களுக்குச் செல்கிறீர்கள். அதே விஷயம் தலைகீழாக நடக்கிறது. அதிக சூரிய ஒளியை அனுமதிக்கும் ஒரு சுற்றுப்பாதை சாய்வு குளிர்கால பனிப்பொழிவை அதிகம் உருகச் செய்கிறது. இது அடுத்த ஆண்டுகளில் குறைந்த ஒளியை பிரதிபலிக்கிறது. இது வெப்பநிலையை அதிகரிக்கிறது. இது அடுத்த ஆண்டு அதிக பனிப்பொழிவை தடுக்கிறது. அதுதான் சுழற்சி. இங்கே ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நிலைமைகளில் ஒப்பீட்டளவில் சிறிய மாற்றத்திலிருந்து எவ்வளவு பெரியதாக வளர முடியும். ஒரு குளிர்ந்த கோடையிலிருந்து யாரும் யோசிக்காத ஒரு மெல்லிய பனியுடன் நீங்கள் தொடங்குகிறீர்கள். பின்னர் ஒரு புவியியல் கண் சிமிட்டலில் முழு பூமியும் மைல்கள் அடர்த்தியான பனிக்கட்டியால் மூடப்பட்டுள்ளது. பனிப்படலங்களை ஏற்படுத்துவது பனியின் அளவு அல்ல, ஆனால் பனி எவ்வளவு குறைவாக இருந்தாலும் நீடிக்கும் என்பது உண்மை. பனி யுகங்களிலிருந்து பெரிய திருப்புமுனை என்னவென்றால், மகத்தான முடிவுகளை உருவாக்க உங்களுக்கு மகத்தான சக்தி தேவையில்லை. ஏதேனும் சேர்மங்கள் இருந்தால், ஒரு சிறிய வளர்ச்சி எதிர்கால வளர்ச்சிக்கு எரிபொருளாக செயல்பட்டால், ஒரு சிறிய தொடக்க தளம் அசாதாரணமான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். அவை தர்க்கத்தை மீறுவதாகத் தெரிகிறது. சாத்தியமானது என்ன? வளர்ச்சி எங்கிருந்து வருகிறது? அது எதற்கு வழிவகுக்கும் என்பதை நீங்கள் குறைத்து மதிப்பிடுவது தர்க்கத்தை மீறுவதாக இருக்கலாம். பண விஷயத்திலும் அப்படித்தான். வாரன் பஃபெட் தனது செல்வத்தை எவ்வாறு கட்டினார் என்பதற்கு 2000க்கும் மேற்பட்ட புஸ்தகங்கள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் பல அற்புதமானவை. ஆனால் அவர் ஒரு குழந்தையாக இருந்ததிலிருந்தே ஒரு நல்ல முதலீட்டாளராக இருப்பது.
வாரன் பஃபெட்டின் சொத்து மதிப்பு 84.5 பில்லியன் டாலர்கள். அதில் 84.2 பில்லியன் டாலர் அவரது 50வது பிறந்த நாளுக்குப் பிறகு திரட்டப்பட்டது. 60 வயதின் நடுப்பகுதியில் சமூக பாதுகாப்புக்கு அவர் தகுதி பெற்ற பிறகு 81.5 பில்லியன் டாலர் வந்தது. வாரன் பஃபெட் ஒரு அற்புதமான முதலீட்டாளர். ஆனால் அவரது அனைத்து வெற்றிகளையும் முதலீட்டு புத்திசாலித்தனத்துடன் இணைத்தால் நீங்கள் ஒரு முக்கிய புள்ளியை இழக்கிறீர்கள். அவரது வெற்றிக்கான உண்மையான திறவுகோல் என்னவென்றால், அவர் ஒரு நூற்றாண்டின் முக்கால்வாசி காலமாக ஒரு அற்புதமான முதலீட்டாளராக இருந்து வருகிறார். அவர் தனது 30களில் முதலீடு செய்யத் தொடங்கி தனது 60களில் ஓய்வு பெற்றிருந்தால் அவரைப் பற்றி வெகு சிலரே கேள்விப்பட்டிருப்பார்கள். ஒரு சிறிய சிந்தனை பரிசோதனையை பாருங்கள். பஃபெட் தனது 10 வயதில் தீவிரமாக முதலீடு செய்யத் தொடங்கினார். 30 வயதிற்குள் அவர் நிகர மதிப்பு 1 மில்லியன் அல்லது பணவீக்கத்திற்கு சரி செய்யப்பட்ட 9.3 மில்லியன். ஒரு நபர் தனது பதின்வயதினர் மற்றும் 20 வயதிற்குள் அவரது நிகர மதிப்பு $25,000 இருந்தால் என்ன செய்வது? அவர் இன்னும் சம்பாதிக்க முடிந்த அசாதாரண வருடாந்திர முதலீட்டு வருவாயை ஆண்டுதோறும் 22% சம்பாதித்தார். ஆனால் முதலீட்டை விட்டுவிட்டு 60 வயதில் கோல்ஃப் விளையாடுவதற்கும் தனது பேரக்குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுவதற்கும் ஓய்வு பெற்றார். இன்று அவரது நிகர மதிப்பின் தோராயமான மதிப்பீடு என்னவாக இருக்கும்? 84.5 பில்லியன் டாலர், 11.9 மில்லியன். அவரது சொத்து மதிப்பை விட 99.9% குறைவு. வாரன் பஃபெட்டின் அனைத்து நிதி வெற்றிகளும் அவரது இளமைப் பருவத்தில் அவர் கட்டியெழுப்பிய நிதி அடித்தளத்துடனும் அவரது வயதான ஆண்டுகளில் அவர் பராமரித்த நீண்ட ஆயுளுடனும் பிணைக்கப்படலாம். அவரது திறமை முதலீடு, ஆனால் அவரது ரகசியம் நேரம். கம்பவுண்டிங் அப்படித்தான் செயல்படுகிறது. இதை வேறு வழியில் சிந்தியுங்கள். பஃபெட் எல்லா காலத்திலும் பணக்கார முதலீட்டாளர் ஆவார். ஆனால் அவர் உண்மையில் மிகப்பெரியவர் அல்ல, குறைந்தபட்சம் சராசரி வருடாந்திர வருவாயால் அளவிடப்படும்போது அல்ல. ஜிம் சைமன்ஸ், ஹெட்ஜ் நிதியத்தின் தலைவர், மறுமலர்ச்சி தொழில்நுட்பங்கள் 1988 முதல் ஆண்டுதோறும் 66% என்ற விகிதத்தில் பணத்தை சேர்த்துள்ளது. இந்த சாதனையை யாரும் நெருங்குவதில்லை. நாம் இப்போது பார்த்தபடி பஃபெட் ஆண்டுதோறும் சுமார் 22% அதிகரித்துள்ளது. இது மூன்றில் ஒரு பங்கு. சைமன்ஸின் நிகர மதிப்பு நான் எழுதுவது போல் $21 பில்லியன் ஆகும். அவர் நாங்கள் கையாளும் எண்களை கருத்தில் கொண்டு இது எவ்வளவு அபத்தமானது என்று எனக்குத் தெரியும், பஃபெட்டை விட 75% குறைவான பணக்காரர்.
சைமன்ஸ் ஒரு சிறந்த முதலீட்டாளராக இருந்தால் ஏன் வித்தியாசம்? ஏனெனில் சைமன்ஸ் தனது 50 வயது வரை தனது முதலீட்டு முன்னேற்றத்தை காணவில்லை. பஃபெட்டைப் போல கூட்டுவதற்கு அவருக்கு அரை வருடங்களுக்கும் குறைவாகவே இருந்தது. 70 ஆண்டு காலத்திற்கு ஜேம்ஸ் சைமன்ஸ் தனது 66% வருடாந்திர வருவாயை பெற்றிருந்தால், பஃபெட் தனது செல்வத்தை கட்டியெழுப்பியிருந்தால் அவர் மதிப்புக்குரியவராக இருப்பார். தயவுசெய்து உங்கள் மூச்சை பிடித்துக் கொள்ளுங்கள். 63 குவிண்டிலியன் 940 780 ட்ரில்லியன் 780 பில்லியன் 748 மில்லியன் 160,000 டாலர்கள். இவை அபத்தமான, நடைமுறைக்கு மாறான எண்கள். புள்ளி என்னவென்றால், வளர்ச்சி அனுமானங்களில் சிறிய மாற்றங்கள் போலத் தோன்றுவது அபத்தமான, நடைமுறைக்கு மாறான எண்களுக்கு வழிவகுக்கும். ஆகவே எதையாவது அது ஏன் சக்தி வாய்ந்ததாக மாறியது என்பதை படிக்கும்போது, ஏன் ஒரு பனியுகம் உருவானது அல்லது வாரன் பஃபெட் ஏன் இவ்வளவு பணக்காரராக இருக்கிறார், வெற்றியின் முக்கிய இயக்கிகளை நாம் பெரும்பாலும் புறக்கணிக்கிறோம். முதல் முறையாக கூட்டு வட்டி அட்டவணையை பார்த்தபோது பலர் சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அல்லது உங்கள் 20 களில் உங்கள் 30 களுக்கு எதிராக நீங்கள் சேமிக்கத் தொடங்கினால் ஓய்வூதியத்திற்காக நீங்கள் எவ்வளவு அதிகமாக வைத்திருப்பீர்கள் என்பது பற்றிய கதைகளில் ஒன்று அவர்களின் வாழ்க்கையை மாற்றியது. ஆனால் அது அநேகமாக நடக்கவில்லை. அது என்ன செய்திருக்கலாம் என்பது அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் முடிவுகள் உள்ளுணர்வாக சரியாகத் தெரியவில்லை. அதிவேக சிந்தனையை விட நேரியல் சிந்தனை மிகவும் உள்ளுணர்வு வாய்ந்தது. உங்கள் தலையில் 8 + 8 + 8 + 8 + 8 + 8 ஐ கணக்கிடுமாறு கேட்டால் நீங்கள் அதை சில வினாடிகளில் செய்யலாம். இது 72. 8 times 8 times 8 times 8 times 8 times 8 மடங்கு. 8 ஐ கணக்கிட நான் உங்களிடம் கேட்டால் உங்கள் தலை வெடிக்கும். இது 134,217,727. ஆம் ஆண்டு IBM 3.5 megabyte heart டிரைவை உருவாக்கியது. 1960களில் விஷயங்கள் ஒரு சில டஜன் மெகாபைட்டுகளுக்கு நகர்ந்தன. 1970களில் IBM இன் வின்செஸ்டர் இயக்கி 70 மெகாபைட்டுகளைக் கொண்டிருந்தது. பின்னர் டிரைவ்கள் அதிக சேமிப்பகத்துடன் அளவில் அதிவேகமாக சிறியதாகின. 1990களின் முற்பகுதியில் ஒரு வழக்கமான பிசி 200 முதல் 500 மெகாபைட்டுகளைக் கொண்டிருந்தது. பின்னர் வாம். விஷயங்கள் வெடித்தன. 1999 ஆப்பிள் நிறுவனத்தின் ஐமாக் 6 ஜிகாபைட் ஹார்ட் டிரைவ் கொண்டு வந்தது. 2003 பவர் மேக்கில் 120 கிக்ஸ். 2006 புதிய ஐமாக் மீது 250 நிகழ்ச்சிகள். 2011 முதல் 4 டிராபைட் ஹார்ட் டிரைவ். 2017 குறைந்து டிராபைட் ஹார்ட் டிரைவ்கள். 2019 100 டெராபைட் ஹார்ட் டிரைவ்கள். இவை அனைத்தையும் ஒன்றாக இணைத்துக் கொள்ளுங்கள். 1950 முதல் 1990 வரை நாங்கள் 296 மெகாபைட்டுகளை பெற்றோம். 1990 முதல் இன்று வரை நாங்கள் 100 மில்லியன் மெகாபைட்டுகளை பெற்றுள்ளோம். 1950களில் நீங்கள் ஒரு தொழில்நுட்ப நம்பிக்கையாளராக இருந்திருந்தால், நடைமுறை சேமிப்பு 1000 மடங்கு பெரியதாக மாறும் என்று நீங்கள் கணித்திருக்கலாம். நீங்கள் வேலிகளுக்காக ஊசலாடிக் கொண்டிருந்தால் 10,000 மடங்கு பெரியதாக இருக்கலாம். என் வாழ்நாளில் 30 மில்லியன் மடங்கு பெரியது என்று சிலர் கூறியிருப்பார்கள். ஆனால் அதுதான் நடந்தது. கூட்டுத்தொகையின் எதிர்மறையான தன்மை நம்மில் புத்திசாலிகள் கூட அதன் சக்தியை புறக்கணிக்க வழிவகுக்கிறது. 2004ஆம் ஆண்டில் பில் கேட்ஸ் புதிய ஜிமெயிலை விமர்சித்தார். யாருக்காவது ஒரு ஜிகாபைட் சேமிப்பு ஏன் தேவைப்படும் என்று ஆச்சரியப்பட்டார். எழுத்தாளர் ஸ்டீவன் லெவி எழுதினார். அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் அவரது நாணயம் இருந்தபோதிலும் சேமிப்பு என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பண்டம் என்ற பழைய முன்னுதாரணத்தில் அவரது மனநிலை நங்கூரமிடப்பட்டது. விஷயங்கள் எவ்வளவு விரைவாக வளரக்கூடும் என்பதற்கு நீங்கள் ஒருபோதும் பழகுவதில்லை. இங்கே ஆபத்து என்னவென்றால், கூட்டுத்தொகை உள்ளுணர்வாக இல்லாதபோது நாம் பெரும்பாலும் அதன் திறனை புறக்கணித்து மற்ற வழிகளில் சிக்கல்களை தீர்ப்பதில் கவனம் செலுத்துகிறோம். நாம் மிகைப்படுத்தி சிந்திப்பதால் அல்ல, ஆனால் கூட்டு ஆற்றலை கருத்தில் கொள்வதை அரிதாகவே நிறுத்துவதால். பஃபெட்டின் வெற்றியை தவிர்த்த 2000 புத்தகங்களில் எதுவுமே "This guy has been investing consistently for 3/4 of a century" என்ற தலைப்பில் இல்லை. ஆனால் அவரது வெற்றியின் பெரும் பகுதிக்கு அதுவே திறவுகோல் என்பதை நாம் அறிவோம். அந்த கணிதத்தை சுற்றி உங்கள் தலையை மூடுவது கடினம், ஏனெனில் அது உள்ளுணர்வு அல்ல. பொருளாதார சுழற்சிகள், வர்த்தக உத்திகள் மற்றும் துறை சவால் பற்றிய புத்தகங்கள் உள்ளன. ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் முக்கியமான புத்தகத்தை ஷட் அப் அண்ட் வெயிட் என்று அழைக்க வேண்டும். இது பொருளாதார வளர்ச்சியின் நீண்ட கால அட்டவணை கொண்ட ஒரு பக்கம் மட்டுமே. பெரும்பாலான ஏமாற்றமளிக்கும் வர்த்தகங்கள், மோசமான உத்திகள் மற்றும் வெற்றிகரமான முதலீட்டு முயற்சிகளுக்கு கூட்டுத்தொகையின் எதிர் உள்ளுணர்வு காரணமாக இருக்கலாம் என்பது நடைமுறை ரீதியான வழி.
அதிக முதலீட்டு வருவாயை பெற முயற்சிக்க மக்கள் தங்கள் அனைத்து முயற்சிகளையும் அவர்கள் கற்றுக்கொள்வதிலும் அவர்கள் செய்வதிலும் அர்ப்பணித்ததற்காக நீங்கள் அவர்களை குற்றம் சாட்ட முடியாது. இது உள்ளுணர்வாக பணக்காரராவதற்கான சிறந்த வழியாகத் தெரிகிறது. ஆனால் நல்ல முதலீடு என்பது அதிக வருவாயை பெறுவது பற்றியது அல்ல. ஏனென்றால் அதிக வருமானம் என்பது மீண்டும் மீண்டும் செய்ய முடியாத ஒரே வெற்றியாக இருக்கும். இது நீங்கள் தொடர்ந்து வைத்திருக்கக்கூடிய மற்றும் நீண்ட காலத்திற்கு மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நல்ல வருவாயை பெறுவது பற்றியது. அப்பொழுதுதான் கூட்டுத்தொகை காட்டுத்தனமாக ஓடுகிறது. இதற்கு நேர்மாறானது வைத்திருக்க முடியாத பெரிய வருவாயை பெறுவது சில சோகக் கதைகளுக்கு வழிவகுக்கிறது. அவர்களுக்குச் சொல்ல நமக்கு அடுத்த அத்தியாயம் தேவைப்படும்.